சுவிட்சர்லாந்தில் நடந்தது என்ன? நூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம், நாற்பது பேர் பலி. நடந்தது என்ன? நெற்றிக்கண் பகுதியில் நான் விஜே ராஜ், இது உங்கள் ரூபம் டிவி. சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட அந்த கோர விபத்து காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பலியாயிருக்கின்ற சம்பவம் பதிவாகியிருக்கிறது. இப்போது அங்கே ஐசியூ நிறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பெரும் ஒரு தீ விபத்து. இதற்கான காரணம் என்ன வெளியிட்டிருக்கிறது இப்பொழுது சுவிட்சர்லாந்து அரசு. சுவிட்சர்லாந்தை பதற வைத்த ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலடி எடுத்து வைத்த உடனே இப்படி ஒரு நிகழ்வா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, கவலைப்படக்கூடிய அளவுக்கு இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது. இதை பற்றிய முழுமையான விவரங்களை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். சுவிட்சர்லாந்து கிரான்ஸ் மண்டானோ பனிச்சறுக்கு சுற்றுலா தலத்தில் உள்ள ஒரு உணவகத்துடன் இணைந்து மதுபான விடுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து காரணமாக பலர் உயிரிழந்த சம்பவம் இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக பார்க்கும்போது அந்த நாட்டு அதிகாரிகள் உத்தியோகபூர்வமான தகவல்களை இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று பிற்பகல் நடைபெற்ற அவசர செய்தியாளர் சந்திப்பில் வாலிஸ் மாகாண அதிகாரி விபத்து குறித்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். நிறைய விஷயங்களை அவர் பகிர்ந்து கொடுத்தார். அதன்படி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதை தாண்டக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அஞ்சப்படுவதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. காயமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்களில் பெரும்பாலானோர் இப்பொழுது மிக கடுமையான காயங்கள், தீக்காயங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல சடலங்களை அடையாளம் காணும் பணிகள் தற்பொழுது தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதே போல காயமடைந்தவர்கள் பல்வேறு மாகாணங்களில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சிகிச்சைக்காக மாற்றப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், வாலிஸ் மாகாண மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு, ஐசியூ பிரிவு நோயாளர்களால் நிரம்பி இருக்கிறது என்ற ஒரு கவலையான செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், தீக்காயங்களுடன் விசேட சிகிச்சை அறைகளில் பிற மருத்துவமனைகளுக்கு இப்பொழுது உலக வாரதனி மூலமாக, ஆம்புலன்ஸ் மூலமாக இப்பொழுது காயமடைந்தவரை இப்பொழுது கொண்டு செல்லும் பணிகளும் இப்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய ஒரு விபத்தாக பார்க்கப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு பத்து உலங்கு வாரதுகள் வந்திருக்கிறது, பத்து ஆம்புலன்ஸ் வந்திருக்கிறது. அதே போல நாற்பது நோயாளிகளை வண்டிகள் மற்றும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீட்பு பணியாளர்களிடம் விரைந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது உடனடியாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சடன் ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க சுவிட்சர்லாந்து அரசாங்கம் என்பதும் இங்கே ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. காரணம், ஜனவரி மாதம் முதலாம் தேதி இப்படி ஒரு சம்பவம் நிகழும் போது எத்தனை பெரிய ஆபத்து இல்லையா? அதே போல விபத்து நடந்த பகுதியில் அவசர கால மீட்பு பணிகள் இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் எனவும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து குறித்து கருத்து தெரிவித்த அரசு தரப்பு சட்டத்தரணி, இது எந்த ஒரு திட்டமிட்ட தாக்குதலும் அல்ல என்பதை உறுதிப்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், இது யாருமே பிளான் பண்ணி செய்யலை, இந்த நிகழ்வை தடுக்க வேண்டும், சில இந்த ஒரு இந்த மதுபான சாலைக்கு தீ வைக்க வேண்டும் என்று சொல்லி யாருமே பிளான் பண்ணி செய்ததில்லை அப்படின்ற விஷயத்தையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். எனினும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்த போதும் தீ எதனால் பரவியது என்ற ஒரு கேள்வி இருக்குதானே, அந்த கேள்விக்கு கட்டாயம் பதில் கிடைக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அவசர தேவையின்றி எதிர்வரும் மருத்துவமனைகளுக்கு வர வேண்டாம். எனவே தற்போது நிலவும் நெருக்கடியான சூழ்நிலையில் கருத்தில் கொண்டு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப வருத்தம், ரொம்ப பிரச்சனை இல்லைன்னா மற்றவங்களுக்கு சொல்லியிருக்காங்க வர வேண்டாம் அப்படின்னு சொன்னா இப்போ ஏற்கனவே அங்க நெரிசல் அதிகமாக இருக்கிறது. ஆக நீங்களும் போறீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல ஒரு குளறுபடி ஏற்படும், சிக்கல் ஏற்படும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. எவ்வாறாயினும் பார்த்தீங்கன்னா வெடிப்பொன்று ஏற்பட்டதை அடுத்து இந்த தீ பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என்று இப்பொழுது முன்னதாக காவல்துறையினர் சொல்லியிருக்கிறாங்க. இருந்த போதும் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதே போல சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற கிராண்ட்ஸ் மென்டானா பணிச்ச பனிச்சறுக்கு சுற்றுலா தலத்தில் உள்ள மதுபான விடுதி ஒன்றில் ஏற்பட்ட இந்த வெடிப்பு சம்பவம் மற்றும் தீப்பரவல் காரணமாக குறைந்தது பத்து பேர் உயிரிழந்திருக்கிறதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக இப்பொழுது அந்த நாட்டு காவல்துறையினரும் இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டி சொல்லியிருக்கிறாங்க. ஊடகங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார்கள். புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஆஹ் களை கட்டி இருந்த நிலையில் தான் உள்ளூர் நேரப்படி பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நேரப்படி ஒன்று முப்பது அளவிற்கு தான் வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள உறுதிப்படுத்தப்படாத காணொலிகள் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் தடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இது உண்மை கிடையாது. இங்க இருக்க நடந்த விஷயத்தை உண்மையான பதிவுகள் நாங்கள் போடுறோம், அஃபிஷியல் பேஜில் போடுறோம். ஸோ இதுகளை நம்ப வேணாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அதே போல கிராண்ட்ஸ் மொண்டானா பகுதி தற்போது முழுமையாக முடக்கப்பட்டிருக்கிறது. வான்வழி போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு விஷயம், பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு தேவையான தகவல்களை வழங்குவதற்காக விசேட உதவி மையம் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொலைபேசி இலக்கங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் காவல்துறையினரை அழைத்து நீங்கள் பேசிக்கொள்ள முடியும். சம்பவத்தின் போது பார்த்தீங்கன்னா சுமார் முன்னூறு பேர் குறித்த மதுபான விடுதியில் இருந்திருப்பதாக இப்பொழுது சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. சுவிட்சர்லாந்தின் தலைநகரான பெர்ன் நகரிலிருந்து சுமார் இரண்டு மணி நேர பயண தூரம் இருக்கிறது. ஆல்ப்ஸ் மலைத்தொடருக்கு மத்தியில் தான் இந்த ஆடம்பர பனிச்சறுக்கு சுற்றுலா தலம் அமைந்திருப்பது என்பதும் இங்கே முக்கியமான விடயமா இருக்கிறது. சரி, இந்த விபத்தில் சிக்கியவர்கள் அனைவரும் மீண்டு வர வேண்டும் என்று சொல்லி நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். இன்னும் ஒரு நெற்றிக்கண் பகுதியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். விடைபெற்றுச் செல்கிறேன். நான் விஜய் ராஜ். இது உங்கள் ரூபம் டிவி. நன்றி.